வணக்கம். புவியியல் பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளிமுக அடுக்குகளை ஏறுமுகமாக வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து தாழ் அடுக்கு இருக்கும், அதுக்கு மேலே படையடுக்கு, படையடுக்குக்கு மேலே இடையடுக்கு இருக்கும், இடையடுக்குக்கு மேலே தான் வெப்ப அடுக்கு இருக்கும். அடுத்த கேள்வி, கண்ட மேலோடு மூன்று அடுக்கமைவுகள் மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து படிவங்கள் இருக்கும், படிவங்களுக்கு கீழே கிரானைட் அடுக்கு, கிரானைட் அடுக்குக்கு கீழே பாசால்ட் அடுக்கு இருக்கும். தேசிய நெடுஞ்சாலை எண் ஏழு கன்னியாகுமரியை எந்த நகரத்துடன் இணைக்கிறதுனா வாரணாசியுடன் இணைக்கிறது. தமிழ்நாட்டில் ஆரியன்காவு கணவாயின் அமைவிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து அகஸ்தியர் மலை. செப்பு உலோகத்தின் தாது கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் அதிக அளவில் கிடைக்கிறது? ராஜஸ்தான். யானைகள் பாதுகாப்பு திட்டம் இந்திய அரசால் எப்போது தொடங்கப்பட்டது? விடை வந்து ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டத்தில் தான் தொடங்கப்பட்டது. காற்று ஆற்றல் தொழில்நுட்ப மையம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. அடுத்து பொறுத்துக. அப்பலேச்சியன்கிறது மடிப்பு மலை, கிளிமஞ்சாரோங்கிறது எரிமலை, மிசிசிபிங்கிறது வெள்ளச்சமவெளி, பொலிவியாங்கிறது பீடபூமி. புவியின் உள் அடுக்குகளில் குழம்பு நிலையில் உள்ள அடுக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. வெளிக்கருவம். அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் Queensland, New South Wales, Victoria பகுதிகளில் ஆர்டிசியன் நீரூற்றுகள் காணப்படுகின்றன. காரணம் வந்து நிலத்தடி நீர் சேமிக்கும் நீர் கொள்பாறைகள் இப்பகுதிகளில் காணப்படுகின்றன. விடை வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான விளக்கம். அடுத்து பொறுத்துக. மத்திய அட்லாண்டிக்குங்கிறது தொடர் குன்றுகளால் ஆனது, திபெத்துங்கிறது பீடபூமி, மரியானாங்கிறது ஆழமான அகழி, செயின்ட் ஹெலானாங்கிறது எரிமலை.
அடுத்தது பவழத்தொடர் குறித்த சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சரியானது வந்து ஒன்று ரெண்டு தான் சரியானது. உலகிலேயே மிகப்பெரிய பவழத்தொடர் ஒன்று பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. இது ஆஸ்திரேலியா கடற்கரைக்கு அருகில் தான் இது இருக்குது. அடுத்தது தமிழ்நாட்டில் பெட்ரோல் கிடைக்கக்கூடிய ஆற்று வடிநிலம் எது? காவேரி வடிநிலம்.